நான் உங்களுக்கு ஒரு விஷயம் காட்டுட்டேன் அதாவது இந்த மரத்தை உங்களுக்கு தெரியுதா இந்த மரத்தில் இங்கே பாருங்க இப்படி காய் இருக்குது இதுக்கு பேர் என்ன தெரியுமா கிளாக்காய்ன்னு சொல்லுவாங்க அல்லது களா காய் அப்படின்னு சொல்லுவாங்க நீங்கள் இது சாப்பிட்ருக்குறீங்களான்னு சொல்லுங்கள் வேறு லெவல் டேஸ்ட் தெரியுமா ம் இருக்குது ஆனால் இப்படி பச்சையாக இருந்தால் அப்படி பால் வடியும் ஆனாலும் கொஞ்சம் புளிப்புத்தன்மையாக இருக்கும் டேஸ்ட்டாக இருக்கும் ஆனால் இந்த இது இருக்குதானே பழுத்த அந்த ப கருப்பாக இருக்குது அந்த கருப்பு வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும் ஆனால் இந்த சிவப்பும் டேஸ்ட்டாக தான் இருக்கும் இப்போ அவங்க சாப்பிடுக்காரன்னு பாருங்கள் பச்சையை இது பச்சை இதில் பால் வருது பாருங்க பால் வருதா இது கூட புளிக்கும் ஆனால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் அப்படியே பாலோட என்ன செய்யலாம் சாப்பிடலாம் பழுத்தது வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும் விளங்குதா பழுத்த பழம் தானே அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் எனக்கு ரொம்ப பிடிச்ச பழம் உண்டுது நீங்கள் யாராவது இந்த மாதிரி கிளாக்காய் சாப்பிட்ருக்குறீங்களா அப்படின்னு சொல்லுங்க இந்த மரம் உங்களுக்கு தெரியுமான்னு பாருங்க இந்த மாதிரி பூ பூக்கும் இந்த மாதிரி வெள்ளை நிறத்துல பூ பூக்கும் பாருங்க எப்படி பூ பூவை பிச்சு காட்டுறேன் பாருங்க அது விழுந்துருச்சே ஐயோ சரி பூவை பிக்காமலே காட்டுறேனா இங்கே பாருங்க எப்படி இருக்கு அழகா தானே இந்த மாதிரி அழகான பூ பூக்கிறது தான் ஆனால் டேஸ்டும் அப்படிதான் இருக்கும் செம்ம டேஸ்டா இருக்கும் இங்கே பாருங்க காய் பால் வடிந்தாலும் அந்த பாலோட என்ன செய்யலாம் ஒரு பிரச்சனையுமே யாருக்காவது இந்த மரத்தில் இருக்கிற பழத்தை நீங்க பிச்சு சாப்பிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லுங்க பழம் வந்து இப்படிதான் இருக்கும் கருப்பா இருக்கும் அது ரொம்ப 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 டேஸ்டா இருக்கும் மாற அது வேற லெவல் டேஸ்ட் அப்படி ஒரு டேஸ்டா இருக்கும் ஆனால் இது நிறைய பேர் மிஸ் பண்ணிடுறாங்க ஆரம்ப காலத்தில் உள்ள நைன்டி ஸ்கிட்ஸ் இருக்கிறாங்க தானே அவங்க எல்லாம் காட்டுக்குள்ளே போய் தேடுற ஒரே ஒரு பொருள் என்ன தெரியுமா இந்த பழம்தான் செம்ம டேஸ்ட் இப்படி ஒரு டேஸ்ட்டை அது வேறு பழங்கள் எடுக்க இல்லை அது அப்படி டேஸ்ட்டாக இருக்கும் ஆனால் இங்கே பாருங்க தான் இருக்கு பார்த்தீங்களா ஆனால் முள் இங்கே முள் செடி ரைட்டா முள்ளாக இருந்தாலும் டேஸ்டான பழம் தரக்கூடிய ஒரு செடிதான் இந்த கிளா செடி அப்படின்னு சொல்றது யாராவது இந்த மாதிரி இடத்துக்கு வந்து நீங்க இந்த மாதிரி இந்த பழங்களை பிச்சு பறித்து சாப்பிட்டுருக்குறீங்களா அப்படின்னு சொல்லுங்க யாருக்காவது இந்த அனுபவங்கள் இருக்கான்னு சொல்லுங்க இங்க பாருங்க கிளாப்பழம் வேணுமா உங்களுக்கும் சரி நிறைய பேருக்கு இந்த கிளாப்பழம் தெரியாது அதுக்காக தான் இதை காட்டலம் அப்படின்னு நினைச்சேன் முள் தான் இருக்கும் மரங்கள் மரம் வந்து தான் இருக்கும்